ஒரு பக்கம் எல்லாரும் தீபாவை வந்து கல்யாணம் பண்ணிட்டு போனதை பற்றி தப்பாக சொல்ல ஆரம்பிக்க வேணாம், தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடுங்க ப்ளீஸ், நாங்களே கஷ்டத்தில் இருக்கோம்னு இந்து சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்து மேலே கோவமாக இருக்காங்க. கருணா வீட்டில் கோவமாக ஒரு பொண்ணால் தான் இவ்வளோ தூரம் வருது, அந்த வசூலிக்கிற இடத்துல இது இடத்துல எல்லா இடத்துலையும் இந்த நம் அந்த பொண்ணு ஒரே பொண்ணுனால தான் இவ்வளோ பிரச்சனை வருதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஊன்னு சொல்லுனேன், நான் அவளை என்ன பண்ணுறேன் பாருன்னு கருணா ஒரு பக்கம் சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக இருடான்னு சொல்கிறாங்க. இவனுக்கு கல்யாணம்லாம் ஒரு இது தேவையா, இவனால நம்ம எல்லா இடத்துலையும் போய் அசிங்கப்பட்டுட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு திவாகர் ஒரு பக்கம் இது பண்ணிட்டு இருக்கா. இங்கே பாரு, அவன் ஒன்றும் வேணும்னு சொல்ல, அவன் நம்மளை நம்பியிருக்கான், நம்ம தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்னு பார்த்தோம், அவனுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, கொஞ்ச நேரம் அமைதியாரு அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. இந்த அனாதை பையனுக்கு போயிட்டு இவ்வளோ இது கொடுக்குறீங்க டே கருணா, திவாகர் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கான் அவனை அப்படி சொல்லாத சொல்லாதன்னு சொல்லிட்டுன்னு கிருபாகரன் ஒரு பக்கம் சத்தம் போட்டுறாரு. அப்புறம் அப்படியே அமைதியாயிடுறாரு திவாகர். அப்போ சரி விடுங்க, இப்போ எப்படி இவனுக்கு கல்யாணம் பண்ணுறது, வேற எங்கன்னா பொண்ணு பார்க்கறத விட இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியும், நம்ம பண்ணதும் தப்பாக போயிடுச்சு, அதனால சொந்தக்கார பொண்ணு ஒன்று இருக்குது, அதே கட்டிடலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன், ஆல்ரெடி நான் அதான் முடிவு பண்ணி வச்சுருந்தேன்னு சொல்கிறாங்க. யார் சொந்தக்கார பொண்ணுன்னு சொல்ல திரு திருன்னு முழிக்கிறாங்க ஜெயந்தி. ஜெயந்தியோட தங்கச்சி தான் அப்படின்னு சொன்னோடனே ஷாக் ஆயிறாங்க. ஆமாம் ஆமாம், நல்ல பொண்ணு அது, நம்ம கருணாக்கு ஏற்றதாக இருக்கும்னு சொல்கிறாங்க. என்னது, நான் வந்து இவங்கக்கிட்ட மாட்டிக்கிட்டே போதாது, என் தங்கச்சி வேறு வந்து மாட்டிக்கணுமா, ஐயோ அப்படின்னு முழிக்கிறாங்க ஜெயந்தி. திவாகருக்குமே அது பிடிக்காம கடுப்பாயிறாங்க. சரி ஒரு நல்ல நாள் பார்த்து அவங்க பேசி கூப்பிட்டு பேசி இது பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு போயிடுறாங்க. இதனால் செம்ம கடுப்பில் இருக்காங்க ஜெயந்தியுமே. நான் வந்து மாட்டிக்கிறது இல்லாமல் என் தங்கச்சியெல்லாம் இந்த வீட்டில் மாட்ட வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போடுறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் கிட்டே போயிட்டு, என்னங்க உங்கள் தகுதி எங்க, அந்த கருணா தகுதி எங்க, உங்கள் கூட வந்துட்டு அவன் நிற்கிறதா, வீட்டுக்கு போனோன்னா வந்துட்டு பெரிய மாப்பிள்ளைன்னு சின்ன மாப்பிள்ளைன்னு சொல்லி ரெண்டு பேரையும் பக்கத்து பக்கத்தில் உட்கார வச்சு சாப்பாடு போடுறதா, ஐயோ அதெல்லாம் கௌரவ குறைச்சலாச்சு அப்படி இப்படின்னு சொல்லி நடிக்கிறாங்க. ஆமாம் எனக்கும் அது பிடிக்கல, ஆமாங்க நீங்கள் இதே இதோடு இருங்க, மாறிடாதீங்க யார் என்ன சொன்னாலும், எனக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கலங்க, எனக்கு என் புருஷன் கௌரவம் தான் முடி முக்கியம், இந்த கல்யாணத்தை நீ வந்துட்டு வேணான்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டில் சொல்லி வேணான்னு சொல் சொல்லு அப்படின்ற மாதிரி திவாகர் சொல்கிறாரு. ஆமாங்க கண்டிப்பாக நானும் பேசுகிறேங்க அப்படின்ற மாதிரி ஜெயந்தி நடிக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நடத்தவே விடக்கூடாது, இவனுங்களுக்கு சமைச்சு போட்டுட்டு இருக்கிறதுக்கு தான் நாங்கள்லாம் இருக்கிறோமா அப்படின்னு செம்ம கடுப்பாயிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே அவங்க அப்பா அழுதுட்டு இருக்காரு, இந்துவோட அப்பா. இந்து ஒரு பக்கம் சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அப்போ அந்த பையன், அதாவது தீபா கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த பையனோட அம்மா வந்துட்டு போலீஸை கூட்டிகிட்டு வந்து இவங்க தான் வேணும்னு இவங்க தான் பெரிய இடத்து பையனாக பார்த்து வளைச்சி போட்டு கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு எப்படி கல்யாணம் பற்றி தெரியாது, எங்களுக்கும் தெரியாது, அவங்க எங்கே போனாங்க என்ன ஆனாங்க எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னம்மா சொல்லிட்டு இருக்காருன்னு முதல்ல நம்ப மாட்டேங்கிறாங்க. அப்புறமா வந்துட்டு கேஸ் எழுதி வாங்கிக்கிறாங்க. இங்கே பாருங்க, அவங்க எங்கே உங்களுக்கு எங்கே இருந்தாலும் தெரிஞ்சாலும் ஒழுங்காக நீங்கள் கூட்டின்னு வந்து ஒப்படைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்துவும் சரின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் அவங்க அக்காவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, சுவிட்ச் ஆஃப்னு வருது.
எப்படியாவது கண்டுபிடிச்சி கூட்டின்னு போகணுன்னு சொல்லிட்டு அவங்க அக்காவையும் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்ட பையனையும் அவங்க வீட்டுக்கு அமுச்சு வைக்கிறாங்க. அங்கே போயிட்டு அவங்க அம்மா காலில் விழ அவங்க அம்மா வந்து கோவமாக இவளை விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்லி இது பண்ணுறாங்க. ப்ளீஸ்மா தயவு செஞ்சு ஏற்றுங்கன்னு சொல்லிட்டு இந்து பின்னாடியே வந்து சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் நீ தான் காரணம். இல்லைம்மா இவங்களை பார்த்தேன், இந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்தேன், நீங்கள் ஏற்றுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்க மேஜரு அவங்க விருப்பப்பட்டு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்ல, சரி நான் இவ்வளோ தூரம் நீ இது பண்ணுறதுனால நான் ஏற்றுக்கிறேன், ஆனால் என் சொந்தக்காரங்க முன்னாடி அவமானப்பட முடியாது, அதனால் இன்னொரு கல்யாணம் வந்துட்டு நம்மளே பண்ணி வைக்கிற மாதிரி பண்ணி வச்சிடணும், நல்லா கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் தான் செலவு ஏற்றுக்கணும்னு சொல்ல, அது பண்ணுறதா இருந்தால் ஓகே, இல்லைன்னா உன் அக்காவை இப்போயே கூட்டிகிட்டு போயிடுன்னு சொல்கிறாங்க. ஏ ப்ளீஸ் டி ஒத்துக்க ஒத்துக்கணும் அவங்க அக்கா கெஞ்ச உடனே இந்துவும் வந்துட்டு சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு கல்யாணத்துக்குன்ற மாதிரி ஒரு பக்கம் யோசிச்சிருக்காங்க. சரி இப்போதைக்கு உங்கள் அக்காவை கூட்டிகிட்டு போ, கல்யாணம் முடிஞ்சுட்டு தான் இங்கே வரணும், அவ நீ எவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணுறியோ அவ்வளோ சீக்கிரம் இங்கே கூட்டிகிட்டு வந்துடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் தீபா வந்துட்டு ஆனால் நான் அவரை விட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்கள் பாட்டி அவங்க இவ்வளோ தூரம் உதுவாகி வந்ததே பெருசு, நீ வாவன்னு சொல்லிட்டு இந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதோட எபிசோட் முடியுது.